வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று தினமலர் வந்து அவங்களுடைய ஆர்டிக்கல் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மல்லிகார்ஜுனா கார்கே இது மாதிரி திமுகவுடைய தலைவர்கள், திமுகவுடைய முக்கியமான உறுப்பினர்கள் இருக்காங்களே, அவங்க நார்த்துக்கு வந்து கேம்பெயினுக்கு வர வேண்டாம், ஏன்னா அந்த சனாதன இஷ்யூலாம் போனதுனால நார்த்துக்கு வந்து திமுக கேம்பெயினுக்கு வரது அது இண்டி கூட்டணிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே சொன்னதாக தினமலர் வந்து செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்ப தந்தி டிவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இண்டி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து வட மாநிலங்களில் பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு. அதற்கான அந்த சுற்றுப்பயண விவரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, என்னைக்கு எந்த இடத்துல கேம்பெயின் பண்றது அப்படிங்கிற அந்த லிஸ்ட் வந்து தயாராகி இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. தந்தி டிவி அந்த செய்தியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி வந்தோடனே பாஜக வந்து கிண்டல் பண்றதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்ப நானூறு தான் வந்து modi டார்கெட் வச்சிருந்தாரு, நானூத்தி ஐம்பது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. முக்கியமா இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நார்மலா இப்போ யாராவது ஒருத்தங்க சோசியல் மீடியால ஒரு வதந்தியை வந்து பரப்பி விடுறாங்க, இல்ல உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவலை பரப்பி விடுறாங்க அப்படின்னா ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பண்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் போடக்கூடிய செய்திகளையே ஃபேக்ட் செக் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துருச்சு ஜேர்னலிசம் அப்படிங்கிறத ஒரு வேதனையா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மீடியாக்களும் மாத்தி மாத்தி செய்திகளை போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஒரு மீடியா திமுக யாருமே வந்து கேம்பெயினுக்கு போகல அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு மீடியா திமுக போக போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஜேர்னலிசம் அப்படிங்கிறது இந்த லட்சணத்தில் இருக்கு தமிழகத்தில். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, modi அதிரடி மொத்தமாக முடிந்த காங்கிரஸ், ஒரு கேள்விக்குறி போட்டிருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, காங்கிரஸுடைய கான்செப்ட், அதை போட்டு புரட்டி எடுத்துக்கிருக்காரு பிரதமர் modi. எல்லா கேம்பெயின்லையும் அதை பத்தி வந்து பேசிக்கிருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தானாக வாண்டடா வந்து வண்டியில் ஏறுறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ராஜீவ் காந்தி அவர்களுடைய நண்பரும் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆலோசகருமாக இருக்கக்கூடிய ஓவர்சீஸ் காங்கிரஸுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அவருடைய பேர் என்ன அப்படின்னா, அதாவது சாம் பிட்ரோடா, அதான் அவருடைய பேரு. அவர் பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் பேசி கொஞ்ச நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிருந்து ஆரம்பிச்சு பிரதமர் modi அவர்கள் கேம்பெயின்ல அதை சுட்டி காட்டி மேற்கோள் காட்டி மறுபடியும் சிக்ஸர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சும்மாவே சிக்ஸர் அடிப்பாரு, அழகா டாஸ் பாலா லெக் சைடில் போட்டா சும்மாவா விடுவாரு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. அப்படி சாம் பிட்ரோடா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்கால வந்து இன்ஹெரிட்டன்ஸ் லா அப்படிங்கிற ஒரு லா வந்து இருக்கு. இந்த லா படி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் அமெரிக்காவில் நூறு மில்லியன் டாலர் வந்து சொத்து வச்சிருக்காரு அப்படின்னா, அவர் செத்து போன பிறகு அந்த நூறு மில்லியன் டாலர்ல நாற்பத்தி ஐந்து சதவீதம் மட்டும்தான் அவருடைய சில்ட்ரனுக்கு வந்து போகுமா, மீதி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கவர்மெண்ட்டுக்கு வந்து போயிடும். அப்படி ஒரு லா வந்து அமெரிக்காவில் இருக்கு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து ஒருத்தர் பத்து மில்லியன் பத்து மில்லியன் டாலர் வந்து ஒருத்தர் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோ, இல்லை பத்து மில்லியன் ருபீஸ் வந்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோ.
அவர் இறந்து போன பிறகு அது ஃபுல்லாமே அவருடைய சில்ட்ரனுக்கு தான் வந்து போகும், கவர்மெண்ட்டுக்கு போகாது. ஸோ இப்போ இந்த சூழல் வந்து மாறணும், அதுக்கு ஒரு புதுசாக சில பாலிசியெல்லாம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் காங்கிரஸுடைய ஓவர்சீஸ் காங்கிரஸுடைய பிரசிடெண்ட்டும் ராகுல் காந்தி அவர்களுடைய அட்வைசருமான அந்த நபர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இதுதான் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. உடனே பாஜக modi அவர்கள் கேம்பெயின்ல இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்துக்கோங்க, உங்களுடைய பணம் உங்களுடைய சொத்தை நீங்க இறந்து போன பிறகு அபகரிக்க வந்து காங்கிரஸ் வந்து முயற்சி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு modi அவர்கள் கேம்பெயின் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாரு. சுமந்த் சி ராமன் இருக்காரு பார்த்தீங்களா, சுமந்த் சி ராமன் வந்து modi அவர்கள் கடந்த மூன்று நாட்களாக அவர் கேம்பெயின்லாம் வந்து பண்றாரு பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு ரெண்டு நாளாக தூங்கியிருக்கவே மாட்டார்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே அவர் வந்து இதை வந்து எடுத்து பேசுவார் அப்படிங்கிறது தெரிஞ்சே இப்படிப்பட்ட ஒரு சான்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறு கதறுன்னு கதறி இருக்காரு. ஆனால் சொன்ன மாதிரியே modi அவர்கள் பேசிட்டாரு கேம்பெயினில். அது பார்த்தீங்க நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அழுதுருவார் போல சுமந்த் சி ராமன் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மட்டமான கான்செப்ட்டுங்க. ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மக்களாட்சி டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில வந்து வாழ்கிறோம். இதில் முக்கியமாக இப்போ வந்து ஒருத்தன் சம்பாதிக்கிறான், சம்பாரிச்சு ஒரு பத்து கோடி ரூபாய் அவன் சம்பாரிச்சு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிருக்கான். அவன் இறந்ததுக்கப்புறம் அந்த சொத்து அவனுடைய குழந்தைகளுக்கு வந்து போகும், அவனுடைய ஃபேமிலிக்கு வந்து போகும். இப்போ அது வந்து ஃபேமிலிக்கு போகாது, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கும் அப்படின்னா எவனுக்காவது இங்கே ஒர்க் பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம பொருள் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தோணுமா? ஆல்ரெடியே கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் வந்து கட்டுறான், ஒவ்வொரு குடிமகனும் டேக்ஸ் வந்து கட்டுறான். அப்போ டேக்ஸ் எல்லாத்தையும் தாண்டி அவன் செத்து போன பிறகும் கூட அவன்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துல ஃபிஃப்டி பர்சன்டேஜை வந்து எடுக்கிறது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்துச்சுன்னா அது பெரிய ஒரு டேஞ்சரா இந்தியாவுக்கு வந்து மாறிடும். பொருளாதாரத்தில் பத்து பதினொன்னாவது இடத்துல இருந்து இப்போ அஞ்சாவது இடத்துக்கு இந்தியா வந்து முன்னேறி இருக்கு. ஆனால் இது மாதிரியான ஒரு பாலிசியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா, அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அட்வைசர் சொல்ற மாதிரி இது மாதிரியான பாலிசியெல்லாம் வந்துச்சுன்னா இந்தியா மிகப்பெரிய அளவில் பின்னோக்கி போயிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா யாருமே வேலையை பார்க்க மாட்டாங்க. எனக்கு அப்புறம் நான் சம்பாதிச்ச சொத்தெல்லாம் வந்து எதுக்காக நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து கொடுக்கணும், என்னுடைய புள்ள என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து போகாது, கவர்மெண்ட்டுக்கு போகணும்னா எதுக்காக நான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எவனுமே வேலைக்கே போக மாட்டான், ஹார்ட் ஒர்க்கே பண்ண மாட்டான். ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு வரணும் அப்படின்னா எவனும் யோசிக்க கூட மாட்டான் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதனால இது போன்ற பாலிசியெல்லாம் நிச்சயமாக பேசுறதே இங்கே பேசுறதே தேவையில்லாத டைம் வேஸ்ட் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இப்போ இன்னொரு விஷயம் வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதாவது முஸ்லீம் கம்யூனிட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, இஸ்லாமிய கம்யூனிட்டி எல்லாத்தையும் இப்போ ஓபிசி கேட்டகரிக்குள்ள வந்து இன்க்ளூட் பண்றதுக்கு இப்போ வந்து முடிவு எடுத்திருப்பதாக சில செய்திகளை வந்து கேள்விப்பட முடியுது. எதுக்காக அப்படின்னா ஜாபு, எஜுகேஷன் இதுல ரிசர்வேஷனுக்காக அவங்க எல்லாத்தையும் ஓபிசி கேட்டகரிக்குள்ள வந்து கொண்டு வர போறதாக சில செய்திகளை வந்து பார்க்க முடியுது. நேஷனல் மீடியாஸ் வந்து செய்திகளை வந்து வெளியிடுறாங்க. இதற்கு National Commission for Backward Community இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரியான ஒரு டிசிஷன் பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்சிபிசி வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. இதை எடுத்தும் இப்போ வந்து பாஜக வந்து கேம்பெயினில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் காரணமாக காங்கிரஸ் இப்படியெல்லாம் பண்ணிக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இப்போ இந்த டாபிக் தான் டாக் ஆஃப் the டவுனுங்க. ஓகே, இந்த காங்கிரஸுடைய ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் இந்த கான்செப்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? முதலமைச்சர் வட மாநிலத்தில் கேம்பெயினுக்கு வந்து போக போறாரு பார்த்தீங்களா, அதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.